மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் அவர்கள் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஹாட் டாபிக்கா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு ஒரு புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய காங்கிரஸ் வந்து டிவிகே உடன் கூட்டணி சேர போறதா வந்து பேசிட்டு இருந்தாங்க. பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வந்துட்டு இருந்தது. ஆனா டிவிகே கூட கூட்டணி சேர போறது இல்லை அப்படிங்கிற ஒரு தகவலும் இப்ப கிடைச்சிருக்கு. இதை பத்தியும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேமுதிக பிரேமலதா அவர்களுடைய தற்போதைய நிலை, அதாவது தேமுதிகவினோட தற்போதைய பரிதாப நிலையை பத்தியும் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல் விஷயம், சென்னையில பாத்தீங்கன்னா இந்த வள்ளுவம் கோட்டம் அப்படிங்கிற ஒரு பகுதியில நல்வாழ்வு தொழிலாளர்கள் வந்து இன்னைக்கு வந்து பயங்கரமா போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல இருந்து இதுக்காக வந்து பணியாளர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இந்த ஒரு போராட்டம் நடந்துட்டு இருந்தது. இந்த ஒரு போராட்டம் பார்த்தீங்கன்னா எதுக்காக நடத்தப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த நல்வாழ்வு தொழிலாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா சரியான ஊதியம் கிடைப்பதில்லை அப்படிங்கிறதும், அதாவது சரியான ஊதியம்னா அவங்களுக்கு வந்து குறைந்த ஊதியம் தான் கிடைச்சிட்டு இருக்குதாமா, அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதுல வந்து தற்காலிக பணியாளர்கள் நிறைய பேர் இருக்காங்களாமா. திமுக ஆட்சிக்கு வரக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்களா, நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்துட்டா உங்களுடைய பணியை வந்து நாங்கள் வந்து நிரந்தரம் பண்றோம், உங்களுடைய ஊதியத்தை நாங்கள் அதிகப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஆட்சியில வந்து வாக்குறுதிகள் கொடுத்துருந்தாங்களாமா. அதை நம்பி இவங்க ஓட்டு போட்டாங்களாமா. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 5 வருடங்கள் முடிய போகுது. இது வரைக்கும் தற்போது வரைக்கும் இந்த தொழிலாளர்களுக்கு எந்த ஒரு நலத்திட்டங்களையும் வந்து செயல்படுத்தலை, கொடுத்த வாக்குறுதி எதுவுமே வந்து நிறைவேறல. அப்படிங்கிறதுனால இந்த தொழிலாளர்கள் வந்து இந்த இன்னைக்கு வந்து போராட்டத்தை வந்து பயங்கரமா தீவிரப்படுத்தியிருக்காங்களாமா. ஸோ இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட பல அரசியல்வாதிகள் இதுக்காக தங்களுடைய ஆதரவுகளை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு ஒரு புறம் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் நேரடியாக அந்த போராட்டக்காரர்களை நேரடியாக சந்திச்சு பேசியிருக்காங்க. பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் அதிகாரிகள் வந்து எப்படியும் அந்த கூட்டத்தை கலைக்கணும்டா அப்படின்ட்டு இந்த போராட்டக்காரர்களை உடனடியாக கைது பண்றோம்னு சொல்லி எல்லாத்தையும் வேன்ல ஏற்றிட்டாங்க. ஸோ அப்பொழுது சீமான் அவர்கள் தன்னுடைய பங்குக்கு என்ன செய்யணும்னு பார்த்துட்டு, சரி போராட்டக்காரர்களை நீங்க கைது பண்றீங்களா, கைது பண்ணாதீங்க, அப்படி கைது பண்ற மாதிரி இருந்தால் என்னையும் கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களும் கைது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சீமான் அவர்கள் வண்டியில் ஏறி வந்துட்டாரு. எல்லாருமே வந்து புறப்பட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்புறம் கூட்டிட்டு போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அங்கேயே வச்சிருந்து அதுக்கப்புறம் வந்து சீமானை மட்டும் இல்லாம அந்த போராட்டக்காரர்களை அங்கேயே விடுவிச்சுட்டாங்க. ஸோ இந்த ஒரு சம்பவம் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு மக்களே. சீமான் அவர்களை அரெஸ்ட் பண்ணதுக்கு முக்கியமான காரணமே வந்து இதுதான். ஆக்சுவலி அவர் வந்து அரெஸ்ட் ஆனதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அவருடைய பேர் வந்து அந்த போராட்டத்தில் ஈடுபடணும், அவரோட பேர் வந்து ஹாட் டாப்பிக்காக மாறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் வந்து அவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. இது ஒரு புறம் இருக்கு. இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் வந்து கமெண்ட்ஸ் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காங்கிரஸ் அணி பார்த்தீங்கன்னா டிவிகே உடன் கூட்டணி சேர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு இருந்தாங்க. இது ஒரு புறம் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. இதுல என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்களுக்கு டிஎம்கே விட்டு வெளியே வர விருப்பம் இல்லையாமாங்க.
ஸோ அவர் வந்து டிஎம்கே கூட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காராமா. அதுக்கான ஆயத்த பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு இருக்காங்களாமா. ஆனா இந்த காங்கிரஸ் அணியில இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய சில வாளுகள், அதாவது காங்கிரஸ் அணியை வந்து இங்க தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி மெயின்டைன் பண்றாங்க அப்படிங்கிறதுனா, அந்த அமைச்சர்கள் சில அமைச்சர்களா இருப்பாங்க இல்லையா, அந்த காங்கிரஸ் அணி தமிழ்நாட்டுல மெயின்டைன் பண்றதுக்குன்னு. ஸோ அந்த அமைச்சர்கள் வந்து பயங்கரமா குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்களாமா. எங்களுக்கு வந்து ஆட்சியில பங்கு வேணும், அதுல பங்கு வேணும், இதுல பங்கு வேணும் அப்படின்ட்டு. ஸோ டிஎம்கே நம்மளுடைய ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை அதெல்லாம் முடியாது, கடைசி தடவை உங்களுக்கு நாங்கள் எத்தனை சீட்டு கொடுத்தோமோ அந்த சீட்டை வந்து நீங்கள் இந்த வருஷமும் வாங்கிக்கோங்க, அந்த சீட்லேயே நீங்கள் இன்னும் ஜெயிச்சுக்குங்க. ஏன்னா உங்களுக்கு நான் அதிகமாக சீட்டு கொடுத்தேன்னா திருமாவளவன் கேட்பாரு, மற்ற கட்சியில் இருக்கிறவங்களாம் கேட்பாங்க. ஸோ எல்லா கூட்டணியில் இருக்கிறவங்களும் எங்களுடைய கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சியிலுமே கேட்கும். அதனால போன ஆட்சியில் உங்களுக்கு அதை போன எலெக்ஷன் உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை இந்த எலெக்ஷன்ல பண்ணுறோம், நீங்கள் தாராளமாக முழு மனசோட சேர்ந்து எங்களோட ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே சைடுல இருந்து தெரிவிச்சிட்டாங்களாமா. இருந்தாலும் அந்த சைடில் இருக்கக்கூடிய சைடு வார்டுகள் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காங்களாமா. ஸோ இது எந்த இடத்துல போய் முடிய போகுதுன்னு தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா தேமுதிகவை பொறுத்த வரைக்குங்க, தேமுதிக முதல்ல முதல்ல டிஎம்கே கூட தான் வந்து கூட்டணி சேரலாம்னு சொல்லி பேச்சுவார்த்தைகள் நடத்துனாங்க. பட் ஆனால் அது வந்து எடுபடலை. ஏன்னா டிஎம்கே கூட பேச்சுவார்த்தை நடத்தும் போது கிட்டத்தட்ட 45 சீட்டு கேட்குறாங்க நம்ம தேமுதிக. ஸோ 45 சீட்டு அதிகமாக இருக்குது, எங்களால் தர முடியாதுன்னு சொல்லி டிஎம்கே வந்து சொல்லிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சரி இவங்கிட்ட பருப்பு வேகலை, சரி இன்னொருத்தங்கிட்ட போகலான்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே கிட்ட போய் சேர்ந்துருக்காங்க. ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா அவங்க சும்மாவே காட்டு காட்டுன்னு காட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி, ஏடிஎம்கே உனக்கு ஒரு சீட்டும் கிடையாது ஒன்றும் கிடையாது, நீ வந்தீங்கன்னா உனக்கு வேணா ஒரு 20 சீட்டு தரலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்களாமா. ஆனால் நம்மளுடைய தேமுதிக பிரேமலதா அவர்கள் இல்லை முடியாது, இது சரியா வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசனைகள் இருக்காங்களாமா. இது ஒரு புறம் இருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டிவிகே கூட வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. டிவிகே கிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 50க்கு 50ன்னு கேட்டிருக்காங்களாமா. அதாவது சரிக்கு சமமா கேட்டிருக்காங்களாமா. எப்படி ஆட்சியில பங்கு நீ சொன்னியோ அதே மாதிரி வந்து எலெக்ஷன்லையும் பங்கு கொடு, எனக்கு சீட்லையும் பங்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா அவர்கள் கேட்டதா தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டிவிகே கூடவும் சேர முடியல, ஏடிஎம்கே கூடவும் சேர முடியல, டிஎம்கே கூடவும் சேர முடியல. மொத்தத்தில் வந்து தன்னந்தனியாக தனி காட்டுக்குள்ள இருக்க மாதிரி நடு ஆத்துல நின்றுருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன செய்ய போறாங்க அப்படின்ட்டு. சரி மக்களே, இந்த ஒரு வீடியோ லைக் பண்ணிட்டு உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்த டாபிக் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.